வணக்கம் நேயர்களே, பாலிமர் தொலைக்காட்சி வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் ஜெயக்குமார். இன்றைய ராசி பலன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு இருக்குங்க. குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி, அருமையான நாள், தேய்பிறை சதுர்த்தி, நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு மாலையிட்டு தூபங்கள் செஞ்சு விளக்கேற்றி வழிபட்டு வரும் பொழுது உங்களுடைய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், உங்களுடைய வேண்டுதல் பிரார்த்தனைகள் நிறைவேறும். முடியாத காரியத்தை முடிச்சு வைக்கிறது தான் சங்கடங்களை தீர்க்கின்ற விநாயக பெருமான். அந்த சதுர்த்தி நாளன்று, திதி சதுர்த்தி நாள் வருது இல்லைங்களா, இந்த சதுர்த்தி நாள் அன்று நீங்கள் விநாயக பெருமானுக்கு மாலையிட்டு விளக்கேற்றி வழிபட்டு வருவதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கிற குடும்ப பிரச்சனைகள், சங்கடங்கள், நோய் நொடிகள், பொருளாதார பிரச்சனைகள், வேலையில் ஒரு சிக்கல் போன்ற ஒரு நெகட்டிவான அமைப்புகள் எல்லாமே விலகும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. நீங்கள் அருகில் இருக்கும் விநாயகர் பெருமானுக்கு போய் அந்த பூஜைகளில் கலந்து கொள்ளும்போது இன்றைய நாள் மிகச்சிறந்த நல்ல பலன்கள் உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Nalla Neram காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து மணி வரைங்க. கௌரி Nalla Neram காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை, குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்னைக்கு சந்திராஷ்டமம் அடை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருக சீரிஷம் நட்சத்திரத்துக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். கிரகங்களின் நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மேஷம் ராசியில் செவ்வாய், இரண்டாம் இடமான காலபுருஷ தத்துவத்துக்கு இரண்டாம் இடமான ரிஷபம் ராசியில் வியாழன் என்கிற குரு, மிதுனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன், புதன் மற்றும் சுக்கிரன், கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா கேது, கும்பம் ராசியில் சனி, மீனம் ராசியில் பொறுத்த வரைக்கும் ராகு பகவான். மேஷம் முதல் மீனம் வரை இருக்க ராசிகளுக்கு இன்னைக்கு இப்படிப்பட்ட பலன்கள் அப்படிங்கிறத பற்றி பொதுவான ஒரு ஜெனரல் ப்ரிடிக்ஷன் இப்பொழுது பார்ப்போம். மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உள்ள நலம், உடல் நலம் அப்படிங்கிறதெல்லாம் இரண்டும் அருமையாக இருக்குங்க. கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு, விட்டு கொடுத்து போகின்ற தன்மை அற்புதமாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும், இருந்தாலும் மன மகிழ்ச்சியோடு அந்த செலவுகளை செய்வீங்க. வரவுகள் வந்து இதை சமன்படுத்தும். கொடுக்கல் வாங்கல் பொருளாதார விஷயங்களில் சற்று மதிநுட்பமாக நீங்கள் செயல்படுவது நன்மையை கொடுக்கும்.
இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கும் ஆறுமுகப் பெருமான், அதாவது முருகப்பெருமானினுடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமிகு நன்னாளாக இன்னைக்கு கிடைக்கும். ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருடைய பாராட்டுகளும் அலுவலகத்தில் உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் இதெல்லாம் கொஞ்சம் உயர்கின்ற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இரண்டு ரெண்டு மூணு நாட்களாக இந்த சந்திராஷ்டமம் அது இதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த செயல்கள் செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக மதிநுட்பமாக ஆராய்ஞ்சு செய்கிறது, கொடுக்கல் வாங்கல், பொருளாதார பிரச்சனை அந்த மாதிரி விஷயங்களில், நிதி சம்மந்தமான விஷயங்களில், அடுத்தவங்களை போய் ஓடி போய் ஹெல்ப் பண்ணுற விஷயங்களில் சற்று கண்ணு கருத்துமாக கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வேலையாட்களின் ஒத்துழைப்பு மிகச்சிறப்பாக இருக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு மிக அருமையாக இருக்கும். கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு புரிந்துணர்வு இருக்கும். எதை செய்தாலும் ஒரு தடவை இரண்டு தடவை யோசி யோசனை பண்ணி செய்வது நன்மை கொடுக்கும். மிதுனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆசை அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றங்கள், எதிர்பாராத மாற்றங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அலைச்சல் திருச்சலோடு ஒரு காரியத்தை செஞ்சு அந்த காரியத்தை வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும், சரிங்களா? ஆனால் பேசுகின்ற வார்த்தைகளில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் சரியாக பேசினாலும் அடுத்தவர் தவறாக புரிஞ்சுக்கிறத தன்மை கொஞ்சம் இருக்குது. என்ன பேசணும் ஏது பேசணும் கொஞ்சம், ஆனால் வார்த்தைகளை கொஞ்சம் இனிமை சேர்த்திங்க, அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறத. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, அதாவது காலையிலேயே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஆர்குமெண்ட் வரத்தான் செய்யும். இருந்தாலும் மூன்றாவது நபர் தலையீடுகள் உங்களுடைய ஆர்குமெண்ட்டில் அதை விடாதீங்க, சரிங்களா? கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு நாட்களாக இருந்த வேலையில் சுணக்க நிலை, தடை தாமதங்கள், தெளிவில்லாத சிந்தனைகள், குழப்ப நிலைகள் அகன்று மனதில் மகிழ்ச்சி அலைய கொடுக்குற மாதிரி ஒரு இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சில காரியங்களை நல்ல முன்னேற்றம், நல்ல செய்திகள் வருவது, பரிசு பொருட்கள், இன்றைக்கி வந்து பர்த்டே கொண்டாடுறாங்க, திருமண நாள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெகுமதிகள் கிடைக்கும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா தே நினச்சி கூட பா பார்க்காம, அதாவது நினைத்து கூட பார்க்காத சில விஷயங்கள் நடந்து மனதில் மகிழ்ச்சி அலைய உண்டாக்கின்ற ஒரு அமைப்பாக கடகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கண்ணும் கருத்துமாக கவனமாக இருங்க. சிம்மம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அதை நீங்கள் சுப செலவாக கன்வெர்ட் பண்ணிக்கொள்வது நல்லது. நிலத்தில் போடுறோம், ஒரு நகையில் போடுறோம், ஒரு ஆடை ஆபரணத்தில் போடுறோம், ஜவுளியில் போடுறோம் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடலில் ஒரு சில உடல் உபாதைகள், அதாவது கால் வலி, இந்த அப்படியே வயிற்று சம்மந்தமான சில விஷயங்கள், இந்த நரம்பு சம்மந்தமான நான் பிடிச்சி இழுத்துக்கிச்சு முதுகு அப்படிங்கிற மாதிரி, முதுகு பிடிச்சிக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். ஸோ சிறிதாக அந்த மாதிரி உடல்நிலை கொலை உடனடியாக மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. கணவன் மனைவியிடையே நல்லா கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஆனால் உங்களுடைய உறவினர்கள் வருகை, அவருடைய ஆர்குமெண்ட்டு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கும்.
சகோதர சகோதரிகளின் ஒத்துழைப்பு மிகச் சிறப்பாக காணப்படுகின்ற ஒரு அருமையான நாள் அப்படின்னு சொன்னாங்க. கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அருமையான கருத்துமிக்க ஆழமான ஒரு வார்த்தைகள் அப்படிங்கிறதுனால உங்கள் அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை உயர்த்தும் மேன்மையான ஒரு அமைப்பு, மேலதிகாரிகளின் உயரதிகாரிகளின் பலருடைய பாராட்டுக்கள். ரொம்ப நாளாக இடமாற்றங்கள் வேணும் அப்படின்ட்டு நீங்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அந்த விஷயங்கள் எல்லாம் இப்போ நடப்பதற்கான ஒரு வாய்ப்புகளை இன்றைக்கி கணிந்து வருது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் உங்களுடைய உயர் அதிகாரிகள் மேலதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் பேசலாம் அப்படிங்கிறது ஒரு அமைப்பு இன்றைக்கி கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று, ஏன்னா சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் வந்தாலும் தீரும், கடன் அடையும், நோய்கள் தீரும் அப்படின்னு இருந்தாலும் எதிரிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் இருக்குது. இந்த மூணில் ஏதாவது ஒன்று இருக்கும் அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஒன்றா கடன், ஒரு சின்ன கடனை ஒரு மொபைல் வாங்குறோமா, மாதம் மாதம் ஒரு ஒரு அமௌண்ட்டோ இஎம்ஐ கொடுக்குறோமா, அந்த மாதிரி வச்சுக்கிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி ரீதியில் தான் போகுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்தில் இன்றைக்கி சற்று கவனமாக இருங்க. கடன் வாங்குகிற போக்கு அப்படின்னு ஒரு எமர்ஜென்சி இருந்தால் ஒழிய கடன் வாங்குறதை அவாய்ட் பண்ணுவது நல்லது. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எடுத்த செயல்களில் அதுக்கு சரியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வங்கள், இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். ஒரு டூ வீலர் எடுத்து ஃபோர் வீலர் எடுத்து ரொம்ப தூரமான பயணங்கள் அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு காணப்படுகிறது. ஸோ பயணங்கள் என்பது கூடுதல் விழிப்புணர்வு. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம். ஸோ செவ்வாய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? உங்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதியாக அவர் தான். தனவரவு பொருள் வரவு சிறப்பாக இருக்குங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் யாராவது அட்மிட் ஆகியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க உறவுகள் உறவின உறவுக்காரங்க அவங்கள போய் பார்க்குறது, அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இன்றைக்கி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். செலவுகள் கொஞ்சம் அதிகரித்தாலும் அதை மனமும் வந்து மகிழ்ச்சியாக அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இருக்குது. விருச்சிகம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பலருடைய ஃபோன் கால் காலையிலே வரும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த உதவி அந்த உதவி அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க, உங்களுடைய சொந்தக்காரங்க, என் அருகில் இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் பணம் கேட்டு அப்படிங்க ஏதாவது ஒரு உதவி உங்கள்கிட்ட கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு தான் விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு காலையில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் யோசனை பண்ணி கொடுங்க. சரிங்களா? அது மாதிரி உதவிகள் பண்ணுறது ஓகே தான். ஆனால் நம்ம பணம் சம்மந்தமாக ஒரு பெரிய அமௌண்ட்டு அப்படிங்கிறத வீட்டில் இருக்கிறவங்கள பெரியவங்களை கேட்டு பண்ணுவது சிறப்பாக இருக்கும். ஸோ இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதிநுட்பமான செயல்பாடுகளினாலும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளினாலும் இந்த நாளை வெற்றி கொள்ளும் நாளாக மாற்ற போகிறீங்க. அலுவலகத்தில் உங்களுடைய பணி சிறக்கும், மேலதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும்.
தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சிகளை மூலதனமாக்கி அலைச்சல் திருச்சலோடு அந்த காரியத்தை எடுத்து நடத்தி அந்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிதி தாங்க, அந்த பணம் தாங்க நான் தேடிட்டு இருக்கிறேன், அந்த பணம் தான் நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. எவ்வளவோ அலைகிறோம், சாப்பாடு, தூக்கம், தண்ணி எதுவுமே இல்லாமல் நம்ம அலைச்சல் திருச்சலோட ஒரு காரியத்தை செஞ்சுட்டு பணம்னு போய் கேட்டால் அவங்க வந்து இன்றைக்கி வா நாளைக்கு வான்னு இழுத்தடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் போட்ட பணத்தை எடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன். இன்றைக்கி அந்த பணம் நிதி சம்பந்தமான விஷயங்களே நல்ல ஒரு முன்னேற்றங்கள் காணப்படும், நல்ல ஒரு செய்திகள் வந்து சேரும். அதுக்கு நீங்கள் அதிகமான முயற்சிகள் இன்றைக்கி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா அருகில் இருக்கும் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு ஒரு விளக்கேற்றி வழிபட்டு வாருங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. மகரம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நட்சத்திரம்? அவிட்ட நட்சத்திரம். எண்ணிய எண்ணங்கள் அது திருவோண நட்சத்திரக்காரர்களுக்குலாம் நல்லாவே இருக்குது. அதே சமயம் பொதுவாகவே மகரம் ராசிக்காரர்களை பொறுத்து நிலம், மனை, வீடு சம்பந்தமான சில விஷயங்களில் இன்றைக்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கலந்த ஒரு பேச்சுவார்த்தை, சகோதர சகோதரிகளிடையே நல்ல ஒரு பேச்சுவார்த்தை. இது வரைக்கும் ஒரு பாராமுகமாக இருந்த உங்களுடைய அண்ணா தம்பிகள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட நட்பை தேடி ஓடி வருவாங்க, உங்களுக்கு உதவிகள் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி ரீதியில் தான் மகரம் ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி சிறப்பாகவே இருக்குது. எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். எதையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது இன்றைய நாளை மென்மேலும் மெருகேற்றும். சொத்து சம்பந்தமான சில நடவடிக்கைகளில் ஒரு முன்னேற்றம் காணுங்க. ஒரு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறீங்கன்னா அந்த முன்னேற்றம் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்குது. கும்பம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் கட்டாயம் அருகில் இருக்கும் முருகன் பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. இறை நம்பிக்கையோடு கடவுள் ஈடுபாடோடு இன்றைக்கி செய்கின்ற காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு இன்றைக்கி வெற்றிகள் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனங்கள் இயக்கும் போது அல்லது ட்ராவல் பண்ணும் பொழுது சற்று கவனமாக இருங்க. உங்களுடைய பொருட்களை என்னென்ன பொருள் எடுத்துகிட்டு போகிறோம் எடுத்துகிட்டு வரோம் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருப்பது நன்மை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் தாயாரின் உடல்நிலையில் கால் வலி சம்மந்தமான சில இஷ்யூஸ் உண்டாகி மறையிறது வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. மீனம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தடைகளை விலக்கி பலவித காரியங்களில் இரண்டு நாட்களாக போராடிட்டு இருக்காங்க அந்த விஷயத்துக்காக. ஆனால் பல தடைகள் வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு கம்ப்யூட்டர் கிராஃபிக்ஸ் பண்ணுறதோ ஒரு கம்ப்யூட்டர் கோடிங் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது அலுவலகத்தில் இருக்கிறவங்க, வெளியில் இருக்கிறவங்க உறவு முறைகளில் சொத்து சம்மந்தமான சில ஏதாவது ஒரு முக்கிய ஒரு மகன் மகளுக்கு வரன் தேடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்திங்கன்னா ஒரு இன்றைக்கி வர சொல்கிறாங்க, அவனா டக்குன்னு இல்லை அப்படிங்கிற ஒரு தடை தடை தடைன்னு போயிட்டு இருந்துச்சு இல்லைங்களா. அந்த தடைகளெல்லாம் விலகின்ற ஒரு அருமையான நாள்னு சொல்லலாம். அருகில் இருக்கும் ஆறுமுக பெருமான் ஆலயத்துக்கு போயிட்டு ஒரு பூஜை பண்ணிவிட்டு மாலை மாலை வாங்கி சாத்திட்டு விளக்கேற்றி வழிபட்டுட்டு வாங்க. இன்றைக்கி அந்த தடைகள் விலகும், நன்மைகள் பிறக்கும். கணவன் மனைவிடையே நல்ல புரிந்துணர்வு, ஒத்துழைப்பு, ஒரு கோஆப்ரேஷன், ரெண்டு பேர் இணைந்து ஒரு காரியத்தை பேசி அந்த காரியத்தை வந்து, ஏன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டு கொஞ்சம் இணங்கி விட்டு கொடுத்து போகின்ற இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காரியங்கள் சிறப்பாகவே நடக்கும். மகன் மகளுக்கு நல்ல இடத்துல வரன் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான நாள். இது பார்த்திங்கன்னா ஒரு பொதுவான பலன்களாக நம்ம சொல்லியிருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கிற கோள்களின் நிலைகள், தசா புத்திகள் இதெல்லாம் வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரிடிக்ஷன் சொல்லலாங்க. நன்றி.